என்ன செல்லத்தாயி, வாயை பொளந்து மூணு பேரும் பாத்துக்கிட்டு இருக்கீங்களே, என்ன இதுக்கு முன்னாடி காஃபி குடிச்சு நான் பார்த்தது இல்லையோ?
ஏக்கோ, காப்பி குடிச்சு பாத்திருக்கேன்க்கா. அதுக்குன்னு சொல்லிட்டு கப்பே வாய்க்குள்ள போற அளவுக்கா காப்பி குடிப்பாங்க? காப்பி குடிச்சு பாத்திருக்கேன் எல்லாரும். ஆனா நீங்க மாடு கழனி தண்ணி உரியிற மாதிரி இல்ல உரிகிறீங்க.
கண்ணு வைக்காத செல்லத்தாயி, சும்மா கடை.
ஏத்தே, என்ன சத்தமா இருக்கு? மாடு கீடு எதனா உள்ள வந்துட்டா என்ன?
மாடு ஒண்ணும் வரல சின்ன பொண்ணே. வள்ளி பாட்டி தான் மாடு கழனி தண்ணி உரியிற மாதிரி காப்பியை உறிஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
எம்மா, எம்மா, எல்லாம் எங்க இருக்கீங்க?
ஏத்தே, உங்க மொவ என்ன அலறிட்டு வராளே, என்னாச்சு காலங்காத்தாலேயே?
ஆமாட்டி, என்னன்னு தெரியல. ஏர் வரட்டும் வரட்டும், கேப்போம் என்னன்னு சொல்லிட்டு.
எம்மா, எம்மா, நான் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், எங்கேயாச்சும் யாராச்சும் என்ன மதிக்கீங்களா?
என்னட்டி உனக்கு பிரச்சனை? காலையிலேயே ஓடி வந்துகிட்டு இருக்கே, என்ன?
என்ன நாத்து, காலையிலே அம்மாக்கெல்லாம் சிரமம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு முட்டை முட்டை அவிச்சு சாப்பிடணும், நீ முட்டையெல்லாம் தூக்கிட்டு வர போலயே. சரி வா வா. அடி லூசி கிழவி, நேத்து தான் உனக்கு உட்காந்து பாடம் படிச்சிருக்கேன் எல்லாத்தையும் இது அதுன்னு சொல்லிட்டு முட்டை பொரியலா? நீ வெளியே வா, உன்னை முட்டை மாதிரி முறுக்கி எடுத்துறேன்.
எடி, என்ன காலையிலேயே பொம்மை வரைஞ்சு எடுத்துட்டு வந்துட்டு இருக்கே, என்ன?
ஆமா, எனக்கு வேற வேலை இல்ல. உனக்கு பொம்மை வரைஞ்சி முட்டையில எடுத்துட்டு வரதான் எனக்கு வேலை சொல்லி பாரு. கிழவி, உனக்கு கொடுத்த காசுக்கு இப்பயாச்சும் பேசு. இப்ப பாரு என் நடிப்பு திறமைய. அது ஒண்ணு இல்ல செல்லத்தாயி, உன் மருமவளுக்கு ஆம்பளை புள்ள பறக்க போதா பொம்பளை புள்ள பறக்க போதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவ முட்டையில படம் வரைஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கா.
என்னக்கா சொல்ற? இது புது விதமெல்லாம் இருக்கு.
உனக்கு தெரியாத செல்லத்தாயி, இப்பெல்லாம் இதான் ட்ரெண்ட்.
என்னது டெண்டரா? ஐயோ கடவுளே, உங்களெல்லாம் என்னத்தை சொல்லுறது? அது வந்து ட்ரெண்டு.
உனக்கு என்னப்பா தெரியும்? எனக்கு இங்கிலீஷ்லாம் தெரியும். நான்லாம் பள்ளிக்கூடத்துக்குலாம் போயிருக்கேன். அந்த காலத்துல பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கேன், ஒன்னாம் கிளாஸ்.
அப்படியா பாட்டி? என்னென்னலாம் உங்களுக்கு இங்கிலீஷ்ல தெரியும் சொல்லுங்க கேப்போம்.
ஏறு, அது இங்கிலீஷ் இல்லல, இங்கிலீஷ் பீஸ். அது கூட தெரியாம என்ன பிள்ளைய வளர்த்திருக்கா செல்லதாயி நீ.
சரி சரி பாட்டி, உங்களுக்கு என்னென்ன வார்த்தை தெரியும் சொல்லுங்க கேப்போம்.
இப்ப பாரு, சொல்றேன் பாரு. OLL ஒடல், HOP ஆஸ்பத்திரி.
உங்க இங்கிலீஷ்ல தீய அள்ளி வைக்க, இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசினா எனக்கு தெரிஞ்சிருக்க அரைகுறையும் மறந்துடுவேன். சரி, நான் கிளம்புறேன்.
இந்த கிழவி என்ன பேச சொன்னா என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கு பாரு. இது காசு கொடு கூட்டிட்டு வந்தா இது தேவையில்லாத வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கா கிழவி. ஏ கிழவி, என்னடி உனக்கும் ரெண்டு மூணு வார்த்தைலாம் சொல்லி தரணுமா? சொல்லு, சொல்லி கொடுக்க. கிழவி, கையில இருக்கிற முட்டி அடிச்சேன்னு வச்சுக்கோ, மூஞ்சி ரெண்டும் வெந்து போயிடும். உன்னை என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தா நீ என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? நான் சொல்லி கொடுத்தது சொல்லு கிழவி. ஐயோ மறந்துட்டேன்டி, இப்ப சொல்றேன்டி இருடி. இம்மா, யாரோ இந்த வீட்டுல எடுத்துட்டு வந்து சூனியத்தை வச்சுட்டு போயிருக்காங்க. ஒரு காலையில எழுந்து வீட்டு வாசல பெருக்கணும்னு இல்ல உன் மருமவளுக்கு, நீ என்ன சொல்றியா?
என்னடி சொல்றா சூனியமா?
ஆமாமா, இங்க பாரு.
ஏக்கோ, இவ என்ன சொல்லிக்கிட்டு இருக்காக்கா? சூனியம் கினியன்னுகிட்டு இருக்கா வந்து காலங்கத்தால.
ஏட்டி, இதெல்லாம் பத்தி உனக்கு தெரியாதா? யாரோ நீ நல்லா இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டு வாசல்ல கொண்டு வச்சுட்டு போயிருக்காங்க போலயே. சோ இதெல்லாம் ரொம்ப பயங்கரமானது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் இருக்காரு, அவர்கிட்ட கூட்டிட்டு போவோம். அவர்கிட்ட போன உடனே எல்லாத்தையும் அவர் பார்த்து சொல்லிடுவாரு. அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும். சரியா?
என்ன வழிபட்டி சொல்றா சூனியமா? சூனியம் நம்மளுக்கு யாரு வைப்பா?
வேற யார் வைப்பா? உங்க மொவ தான் வைப்பா. சூனியம் வைக்கணும்னா அவளை தவிர வேற யார் இருக்கா நம்ம வீட்டுல?
என்னி, நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஐயோ நாத்து, நீ பக்கத்துல தான் இருக்கியோ? சாரிம்மா, நான் தெரியாம உண்மையை சொல்லிட்டேன்.
என்னி, உன் பொண்டாட்டி பேசுற பேச்ச பத்தியா? நீயும் நல்லா அமைதியா இருக்கா.
நாத்தி அவ கரெக்டா தான் சொல்லியிருக்கா.
சரி சரி, எல்லாரும் இப்பவே கிளம்புங்க. சாமியார் கிட்ட போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துருவோம்.
சரிக்கோ, இதோ கிளம்புவோம்.
என்னங்க, உங்க தங்கச்சி ஏதோ புதுசா டிராமாவா ஆரம்பிச்சிட்டா. சரி சரி, வாங்க போய் கிளம்புவோம்.
அதுவும் சரிதான் சின்ன பொண்ணே.
சரி டி, நீயும் கிளம்பு. வள்ளிப்பட்டி நீங்களும் கிளம்புங்க, போயிட்டு வந்துருவோம் டக்குன்னு காலையிலேயே.
சரிம்மா.